இன்றைய நிறைவு செய்தியாக ரஷ்ய உக்ரைன் போர், அதாவது 2022 ஆரம்பிச்சிச்சு, ஆட்சி 3 வருஷம் அது இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. அதை வைத்து மிகப்பெரிய அரசியல் அதுவும் நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் கூட இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நிப்பாட்டினது ட்ரம்ப் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நேற்றைய தினம் கூட ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வந்து ஆயில் வாங்குவதை உடனே நிறுத்துவதாக மோடி சம்மதம் தெரிவித்து விட்டார். அது ஒரு ப்ராசஸ், உடனே பண்ண முடியாது, ஆனாலும் அவர் நிப்பாட்டிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் பேசியிருந்தார். உடனே இந்திய தூதரகமும் அதை மறுப்பு தெரிவித்து எங்க மக்கள் நலனுக்கு எதுவோ அதை தான் இந்திய அரசு செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பத்தில் நமக்கு இந்த ட்ரம்ப் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். டாரிஃப் இதெல்லாம் போட்டிருக்காரு, அதாவது சீரியஸாக ஏதோ இதுன்னு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு காமெடி பீஸாக மாறி இப்போ வந்து பொய்யெல்லாம் சொல்கிறது, நம்ம எது சொன்னாலும் இந்த உலகம் நம்மளை நம்பும் அப்படின்னு. ஏன்னா இப்போ அந்த காசா ஒப்பந்தம் நடந்தது, ஹமாஸ் ஒப்பந்தம் எகிப்தில். எகிப்தோட பிரைம் மினிஸ்டர் இருந்தார், இவர் இருந்தார். அதுக்கப்புறம் இத்தாலி இவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு 7-8 பேரை கூப்பிட்டு வச்சுட்டாரு. எல்லாரும் என்னை பற்றி சொல்லணும், இவர் தான் இந்த லிவிங்ஸ்டன் காமெடி வரும்ல, என்னமா கூறேன், கொடுத்த காசுக்கு மேலே கூறேன். அதே மாதிரி கொடுத்த காசுக்கு மேலே போனது இந்த ஷெரீஃப், ஷபாஸ் ஷெரீஃப், சபாஸ் அப்படின்னு அவரே வெக்கப்பட்டாருன்னா பார்த்தீங்க. அதான் ட்ரம்ப்புக்கே வந்து நோபல் பரிசுங்கிறது ஒரு சாதா நமக்கு பொறுத்தளவு ஒரு காலடியில் விழ வேண்டிய ஒரு பரிசு. அதை நான் கையால் கூட வாங்கக்கூடாது, நான் அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே ஃப்ளைட்டில் வந்து அவர் கேட்குறாங்க, கூலாக பேசுகிறார். இது வரைக்கும் 7-8 போரை தடுத்து நிறுத்திருக்கேன். போரை நிறுத்துறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 80-90 மில்லியன் மக்களுடைய உயிரை காப்பாற்றிருக்கேன். ஒரு 90 மில்லியன் மக்கள் உயிரை காப்பாற்றின ஒரு ஆளுக்கு நோபல் பரிசுங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். அடுத்தது இப்போ ஆப்கான் பாகிஸ்தான் சண்டை தொடங்கியிருக்கு, இதையும் நிறுத்திடுவார், கவலைப்படாதீங்க, இந்த போரெல்லாம் நிறுத்துறதுக்கு தானே இருக்கா. சரி, இப்போ 2 பேருக்கு யாருக்கு யார் ஆயுதம் கொடுத்துட்டு இருக்கா? இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துகிட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, இந்த உக்ரைன் ரஷ்யா போரிலே சிந்தக்கூடிய ஒவ்வொரு ரத்தமும் இந்தியா பெட்ரோலாக ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய அந்த காசு தான். அந்த காசை நிறுத்திட்டா இந்த ரத்தம் சிந்தாது. ரைட்டு. உக்ரைனுக்கு யாரு ஆயுதம் கொடுக்கறது? நாங்களாவது பெட்ரோல் வாங்குறோம், அவன் அந்த காசை வச்சு, அவன்கிட்ட ஏற்கனவே இராணுவ தளவாடம் இருக்குது ரஷ்யா கிட்ட, இருக்கிறத வச்சு அவன் அடிக்க போறான். அதை விடு, ஏதோ நாங்கள் காசு கொடுத்து அதுக்கு பிறகுதான் அவன் மேனுஃபேக்சர்லாம் பண்ணது மாதிரி இவங்க ஒரு உருட்டு விட்டுறாங்க. நீ ஆனால் ஆயுதமாகவே உக்ரைனில் கொடுத்துட்டு, இவர் தான் சொன்னார், அந்த ஜெலன்ஸ்கி இவர் ஊருக்கு வந்தப்போ அவர் அந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டுலாம் இப்படி வர, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிறது மாதிரி எள்ளி நகை அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு முன்னாலே பேசுனது. அப்புறம் சொன்னார், if we are not going to support you within 1 week வந்து நீ டெசிமேட் ஆகிடுவ அப்படின்னு சொன்னது யார்?
அப்படின்னா இவ்வளவு நாள் புரலாங் ஆகிறதுக்கு இதைத்தான் வந்து இந்த உக்ரைன் போர் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பாலகோதமன் பேசும்பொழுது ரொம்ப தெளிவாக சொன்னார். உக்ரைன் ரஷ்யா போர் எப்பொழுது நிற்கும் அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்ன ஒரு வரி பதில், அமெரிக்கா எப்பொழுது நினைக்கிறதோ அப்பொழுது நிற்கும், அவ்வளவுதான். ஏன்னா அந்த யூரோப்பியன் யூனியனோட சேர்ந்துக்கிட்டு ஆயுதம் கொடுக்கறதே நீ எப்போ நிறுத்தினியா உக்ரைன்காரன் இனிமே என்கிட்ட ஒன்றும் சரக்கு இல்லைங்கன்னு ரஷ்யா சொல்றதை கேட்டுட்டு அவன் இருக்க போறான். இந்த எகிப்து இதில் பேசும் பொழுது இந்த நான் சொன்னேனே ஹமாஸ் இஸ்ரேல் போர் ஒப்பந்தம், பிரதமரை கூப்பிட்டுருந்தாங்க நம்ம பிரதமருக்கு.
இந்திய பிரதமர்
ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறப்ப இந்தியாவும் இருக்கணும். என்ன இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எவ்வளவு உறவோ அதே அளவான உறவு பிரதமர் மோடிக்கும் நேதன்யாவுக்கும்.
அதே அளவு இந்தியாவுடன் நெதன்யாகு
நேதன்யாகு வேற ஒருத்தரை டெப்யூட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம ஆளு அது செட் பண்ணி சேர்ந்து இது பண்ணிட்டாங்க. அண்ணன் வந்துட்டாரு முதலே, ஏய் நான் வரேன், நான் தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பேன் அப்படின்னு.
பேசி முடிச்ச
அவர் ஒரு ஆளை டெப்யூட் பண்ணியிருந்தார். அப்புறம் பாலஸ்தீனத்துலேருந்து அதோடைய அதிபர் வந்திருந்தார், எகிப்து பிரதமர். இங்கேருந்து நம்ம வெளியுறவுத்துறை இணையமைச்சரை நினச்சிட்டு ஜெய்சங்கரை கூட அனுப்பலை. ஏன்னா நீ வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று பேசின்னு இருக்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஒப்பந்தம் வந்து சரி நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, ராகுல் காந்தி மாதிரி ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூப்பிடாத இடத்துக்கே அவர் போறாரு.
இல்லை, அதுதான் அதான்
இப்போ இவர் வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு அமெரிக்காவே வாப்பா அப்படின்னு. இவர் போயிருந்தாருன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் சும்மா இங்கன்னு ஏதோ பேசுறது மாதிரி ஒரு வீடியோ போட்டு கூப்பிட்டு மிரட்டினா நான் மோடிய, ஐயோ நான் உடனே நாளைக்கு செஞ்சிடறேன் எஜமா அப்படின்னு அவர் சொன்னாரு. அடிபணிந்தது அடிபணிந்ததா பிரதமர் மோடி அடிபணிந்தாரா அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் உடனே ஒரு ட்வீட் பண்ணுவார். இவர் உடனே சிலியோ பெருவோ ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில போய் இதைத்தான் நான் சொன்னேன், அமெரிக்கா என்றால் நடுங்குகிறார், சீனாவின் பெயர் சொல்லவே பதற்பதைக்கிறார் அப்படின்னு ராகுல் காந்தி நாலு இடத்துல பேசுவார். அதனால தான் மோடி என்ன பண்ணார், எனக்கு எப்போ உன்னை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ நான் அவனை பார்க்குறேன், அது வரைக்கும் நீ உருட்டினேரு.
தோணும்
ஸ்டாலின் எப்படி உருட்டுறாரோ அவர் மாதிரி என்னை கண்டு அஞ்சுகிறது மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு அவர் எழுதுறாருல, அது மாதிரி நீனும் ஏதாவது உருட்டிட்டு போ அப்படின்னு. அவர் இப்போ அடுத்த எக்ஸ்டெண்டுக்கு போயிட்டார். இது கொஞ்சம் ப்ராசஸ், அதாவது சொல்லி சொல்லி பார்த்தார், வாங்காதா வாங்காதான்னு.
கேட்கல.
நமக்கு வந்து வாங்கிடலாம். அதாவது ஒவ்வொரு வருடமும் இந்த மாதத்தில் அந்த கன்சம்ஷனுங்கிறது கொஞ்சம் குறையும் இல்லையா, அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். அங்கே வாங்கக்கூடிய பேரலில் கொஞ்சம் அளவு குறைஞ்சிருக்கு. அதே வந்து நம்ம சொன்னதுனால தான் அப்படின்னா அவர் ஒரு ஊட்டினார். நேற்று ரஷ்யாவுடைய ஒரு அமைச்சர் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்கும் பொழுது, பனிலோவ் அப்படின்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, சுதந்திரமான அரசு இங்கே நடக்கிறது, ரொம்ப ஸ்டேபிளான ஒரு ஆட்சி இருக்கிறது, தைரியமான பிரதமர் இருக்கிறார். அந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அதை அவர் செய்வார். இல்லை அழுத்தம் கொடுக்குறாங்களா யூரோப்பியன் யூனியன் அமெரிக்காவில், பிரதமருக்கு தெரியும் அவங்க பிரதமருக்கு தெரியும் அவங்க நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்னு. அப்படி அதைத்தான் இப்பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சகமும் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்திலேருந்து இந்த யூரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் ஜெய்சங்கர் சொன்னது தான், எங்கள் நாட்டுக்கு எது தேவையோ எது சரியோ அதை மட்டுமே இந்த கவர்மெண்ட் செய்யும், யாருடைய அழுத்தத்திற்கும் அடிபணியாது. நீ எவ்வளவு டேக்ஸ் வேணாலும் ஏற்று. இப்போ வந்து ஏன் சீனாவுக்கு ஏற்றலை இந்தியாவுக்கு மட்டும் ஏற்றலைன்னொன்னே இப்போ நான் சீனாவுக்கும் ஏற்றுறேன்னு ஒரு நடுப்புற 2 நாளைக்கு முன்னே ஆரம்பித்தார்.
பேசுகிறேன்
சீனா அதை நான் எதுக்கு சந்திக்க தயாராக இருக்கிறேன், நீ ஏற்று, நீ என்ன ஆகுறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு. இப்போ என்னென்னா டாலருடைய மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய செய்தி என்ன தெரியுமா? அதாவது the powerful passport அப்படின்னு சொல்லுவாங்க. உலக அளவில் ஒவ்வொரு பாஸ்போர்ட்டுக்குன்னு ஒரு ரேங்க் இருக்குது, வெயிட்டேஜ் இருக்குது.
ரேங்க்
நம்பர் 1 இடத்துல எப்பவும் போல் சிங்கப்பூர் இருக்குது, இன்னும் ஒரு சில பிரான்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இது இருந்த இடத்திலிருந்து ஒரு 5-6 படிகள் குறைந்திருக்கிறது அமெரிக்கா. அப்படிங்கிறப்ப டாலர் மதிப்பு ஒரு பக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம வந்து ரஷ்யாவோட டீல் பண்ணுறது டாலரில் இல்லை. இப்போ கோவங்கிறது அதுதான். இப்போ நான் ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் வாங்குறேன், அந்த டாலரில் வாங்குறேன்னது தாராளமாக வாங்கிக்கன்னு சொல்ல போகுது இந்த கவர்மெண்ட்டு, அமெரிக்க கவர்மெண்ட்டு. நான் அதை நாங்கள் செய்கிறதில்ல, எங்களுடைய மதிப்பில் நம்ம யூபிஐயே 45 நாடுகளுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறப்ப எதுக்கு டாலரில் வாங்கணும் அப்படிங்கிறது.
உலகம் பூரா கொண்டு போயிட்டு இருக்கோம்
இப்போ அந்த பவர்ஃபுல் அந்த பாஸ்போர்ட்டுங்கிற ரேங்க்லேயும் குறைஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு நிறைய விசா ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. பிரெயின் ட்ரெயின் அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லி இப்போ ஜோஹோவுடைய தலைவர்லாம் சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கே அங்கே இருக்கிறவர்கள் இங்கே வந்தாலும் சரி அங்கே போக வேண்டும் அப்படின்னு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷம் அதாவது கரெக்டாக இந்த செப்டம்பர் அக்டோபரில் தான் அட்மிஷன் அங்கே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாங்க யூஎஸில்.
அப்படின்னு.
யூஎஸ் எப்போவும் நடக்கிறத விட இந்த தடவை அட்மிஷன் இந்தியா இதில் வேறு நாடுகளுக்கு அவங்கள என்கேஜ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னுங்கிறது மாறிட்டு இருக்கு சூழல். அதனால் இந்த பாச்சா பலிக்காது அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கும் தெரியும். அதனால் ஏன்னா நம்ம ஒரு பொய் சொன்னால் அந்த பொய்யை வைத்து எதிர்கட்சிகள் அங்கே பல பிரச்சனையை தூண்டும். அதுக்கு அதாவது இது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவர் பேசினார் அப்படிங்கிறத இன்னும் ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னார். எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மோடி, அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை முடிக்கணும்லாம் எனக்கு ஆசை இல்லை அப்படின்னா என்ன, நான் நினச்சா அதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறது. சரி பண்ணி தான் பார்க்கலாம், உனக்காகவே பிரச்சாரம் பண்ணவர் அவர், நீ அவரை போட்டு பார்க்கணும்னு நினச்சா எங்கள் ஊர் செட்டியார் என்ன பண்ணுவார்னு எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறது அவருக்கு. அதான் நம்மளுடைய கணிப்பு. இன்னும் 2 வருடங்களில் அவருடைய இதை முடிஞ்சிடும் டென்யூர். பார்த்தீங்கன்னா இந்தோனேஷிய பிரதமரோடு பேசுகிறார். எந்த அளவுக்குன்னா நம்ம திராவிட பாரம்பரியத்திலே அவரும் வராரு. அவர் வேறு ஏதோ ஒரு விஷயத்த பேசுகிறாரு, அந்த யூஎஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இல்லாத அவர் பையன் ஜூனியர் ட்ரம்ப்கிட்ட நீ பேசுனியான்னு கேட்குற அந்த வாய்ஸ் உட்பட வெளியில் வந்துருச்சு. அப்படின்னா என்ன, கம்பெனி டீலிங், அதுவே ஒரு சர்ச்சையானது. அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஆகவே இவருடைய சென்னை பாஷையில் சொன்ன அந்த ஊழ உதார் நம்மிடம் செல்லுபடியாகாது அப்படிங்கிறத மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. காரணம், நாம் வலுவாக இருக்கிறோம். வளர்ந்த நாடாக 2047 100வது ஆண்டு சுதந்திர ஆண்டை கொண்டாடும் பொழுது நாம் ஒரு வல்லரசு நாடாகவே உயர்ந்திருப்போம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.